இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் தான் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கோவில்களில் மிக பழமையான கோவில் இருக்க இடம். இது ஒரு முருகன் கோவில். கிட்டத்தட்ட 2200 வருஷம் பழமையான கோவில் இது. ஆனால் இந்த கோவில் இங்கே இருக்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த கோவில் பலருக்கும் தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் 2004 சுனாமிக்கு முன்னாடி இந்த கோவில் இங்கே இருந்தது யாருக்குமே தெரியாது. Chennai யிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக mahabalipuram நோக்கி பயணம் செய்யும்போது 5 கிலோமீட்டர்கள் முன்னாடி saluvankuppamன்ற கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தோட பழைய பெயர் திருவிழிச்சில். இந்த இடத்துல தான் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னத்தில் ஒன்றான புலிக்குகை அமைஞ்சிருக்கு. புலிக்குகையை பற்றி பார்த்தோன்னா ஒரு பெரிய பாறையில் 11 புலி முகங்களை பொறிச்சிருக்காங்க. அதோட மத்தியில் ஒரு ஆசனமும் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு யாழி சபைன்னு இன்னொரு பேரும் குறிப்பிடுறாங்க. புலிக்குகைக்கு பக்கத்துலேயே 1000 வருடம் பழமையான ஒரு சிவன் கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம பார்க்க வந்த முருகன் கோவில் புலிக்குகையிலேருந்து வடதிசையில் 300 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சங்க காலத்தில் கட்டப்பட்டதுன்னும் 2200 வருஷம் பழமையானதுன்னு சொல்லப்படுது. ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்னாடி அதோட பழமையை புரிஞ்சிக்க சில சமகால நிகழ்வுகளையும் நம்ம இப்போ பார்க்கலாம். கல்லணை உலகத்தோட மிக பழமையான அணைகளில் ஒன்று. ஆனால் இந்த கோவில் கட்டி 200 வருடங்கள் கழித்து தான் கல்லணை கட்டப்படும். திருவள்ளுவர் இன்னும் 200 வருடங்கள் கழித்து தான் பிறப்பார். நம்ம பார்த்த முருகன் கோயிலுக்கு ராஜராஜ சோழனும் வந்திருக்காரு. ஆனால் அந்த கோவில் கட்டி 1200 வருடங்கள் கழித்து தான் ராஜராஜ சோழன் பிறக்க போகிறாரு. அதன் பிறகு தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலும் கட்டப்படும். mahabalipuram இப்படி சிற்பங்கள் நிறைஞ்சு இருந்திருக்காது, இப்படி மலை முகடுகளாக தான் இருந்திருக்கும். இந்த கோவில் கட்டி அடுத்த 200 வருடங்களுக்கு எகிப்தில் ஆட்சி நடக்கும். எகிப்தோட இறுதி அரசியான ஏழாம் கிளியோபட்ரா இன்னும் 150 ஆண்டுகள் கழிச்சு தான் பிறப்பாங்க. இவ்வளவு பழமையான வரலாறு கொண்ட கோவில் பல பேருக்கு தெரியாமல் இருக்க காரணம் என்ன? இந்த கோவில் கண்டுபிடிச்ச கதை அதுக்கு பதில் சொல்லலாம். என்னைக்கு இந்த கோயில் இப்படி இருந்தாலும் 2004க்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. 2004 வந்த சுனாமி கடலோரத்தில் இருந்த ஒரு பாறையையும் ஒரு தூணையும் வெளிப்படுத்துச்சு. அந்த பாறையில் சில கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த கல்வெட்டுக்கள் பல மன்னர்கள் ஒரு கோயிலுக்கு அளித்த நன்கொடையை பற்றி இருந்தது. ஆனால் அந்த குறிப்பிட்ட இடத்துல எந்த ஒரு கோயிலும் கிடையாது. இதை ஆதாரமாக வச்சு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி பணியை தொடங்கினார். மணல் பரப்புக்கு சில அடி கீழேயே அவங்களுக்கு இன்னும் சில பாறைகளும் சில தூண்களும் கிடைச்சிது. ஆனால் மணல் பரப்புக்கு கீழே ஒரு முழு கோயில் கட்டுமானமே இருக்கிறத அவங்க கூடிய விரைவில் கண்டுபிடிச்சாங்க. சுடுமணல்ல செய்யப்பட்ட பழமையான நந்தி இங்கே தான் கண்டுபிடிக்கப்பட்டது. பெண்ணின் முகம், சேவல் உருவம் பொறிக்கப்பட்ட விளக்குகள், உடைந்த பானைகள் எல்லாமே மிகவும் பழமையான பொருட்களாக கருதப்பட்டது. சோழர் காலத்தில் பயன்படுத்தின செப்பு நாணயங்களும் இங்கே கிடச்சிருக்கு. இங்கே கிடைச்ச செங்கல் பானை ஓடுகளை ஆராய்ச்சி செஞ்சு இது 1100 வருஷம் பழமையானதும் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்னும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆனால் ஆராய்ச்சி அதோட முடியல. இந்த கோவிலோட அடித்தளமும் அதோட மேல்தளமும் வேறு வேறு வகையான செங்கலால் கட்டப்பட்டதாக இருந்தது. அதோட கட்டப்பட்ட காலங்களும் வெவ்வேறாக இருந்தது. கீழே இருக்க செங்கல் வகை செம்புரைக்கல்னு அழைக்கப்படுற செங்கல். இது சங்க காலத்தில் பயன்படுத்தின செங்கல் வகை. இந்த செங்கலை நம்ம காவிரி பூம்பட்டினம், ஆதிச்சநல்லூர், கீழடி போன்ற இடங்களில் அதிகமாக பார்க்கலாம்.
இது மூலமாக மேலே இருந்தது பல்லவர் கால கட்டமைப்புனும் கீழே இருந்தது சங்க கால கட்டமைப்புன்னும் அவங்களால உறுதியாக சொல்ல முடிஞ்சு. இந்த கோவிலை பராமரிக்க நினைச்ச பல்லவர்கள் அந்த சங்ககால கட்டமைப்பையே அடித்தளமாக பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு ஆதாரம், இந்த கோவிலோட வாசல் வடக்கு திசையை நோக்கி இருக்கிறது. வழக்கமாக கோவிலோட வாசல் கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கி தான் இருக்கணும். இதை தான் ஆகம விதியும் சொல்லுது. தென்னிந்தியாவில் கட்டப்படுற அனைத்து கோயில்களும் இந்த விதியை பின்பற்றியே கட்டப்படுது. இந்த விதி 6ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. தஞ்சை பெருவுடையார் கோவிலின் வாசலும் கிழக்கு திசையை நோக்கியே அமைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம பார்த்த சுப்பிரமணிய சாமி கோயிலோட வாசல் மட்டும் வட திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு. காரணம், இந்த கோயில் 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே கட்டி முடிக்கப்பட்டது. இதுக்கு பின்னாடி வந்த பல்லவர்களும் அதுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக அதை மாத்தாமே விட்டுட்டாங்க. சங்க காலத்தில் வந்த ஒரு ஆழிப்பேரலையால் இந்த கோயில் மிகவும் பாதிக்கப்பட்டுடுச்சு. பின்னாடி ஆட்சிக்கு வந்த பல்லவர்கள் இந்த கோயிலை சரி செய்ய நினைச்சு சங்ககால கட்டடத்தையே அடித்தளமாக பயன்படுத்தி அதுக்கு மேலே தங்களோட கருங்கல் கட்டுமானத்தை எழுப்ப தொடங்கினாங்க. பணிகள் தொடர்ந்தது. கோயிலுக்கு தேவையான படிக்கற்கள், தூண்கள் எல்லாம் கோயிலுக்கு பக்கத்திலேயே உருவாக்கப்பட்டுச்சு. கோயிலுக்கு பின்னாடி இருக்க பெரிய பாறையை ஒரு யானையோட உருவமாக வடிக்கிறதுக்கான பணிகள் தொடங்குச்சு. பணிகள் நடந்துட்டு இருந்த போதே இன்னொரு ஆழிப்பேரலை தாக்குனதால பணிகள் பாதியிலே நிறுத்தப்பட்டது. காலப்போக்கில் மணல் கோயிலை மூடிடுச்சு. சங்க காலம், பல்லவர் காலம்னு 2 முறை இந்த கோயில் ஆழிப்பேரலையால் தாக்கப்பட்டதோட ஆதாரமும் இந்த கோயிலுக்குள்ளேயே கிடைச்சிது. ஆழிப்பேரலையப்போ கடல் அலையோடு சேர்ந்து வந்த சில மீன்கள், நண்டுகள், நத்தைகள் கோயிலோட உட்புற சுவருக்கு பின்னாடி திரும்ப போக முடியாமல் தங்கிடுச்சு. அப்படி தங்கின உயிரினங்களோட ஓடுகள் மற்றும் எலும்புகள் இந்த கோயிலில் பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை ஆய்வுக்குள்ளாக்கினப்போ அது ஒரே காலகட்டத்தை சார்ந்தது இல்லை என்னவோ அது வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்த உயிரினங்களோட ஓடுகள்னு கண்டுபிடிச்சாங்க. இது மூலமாக இந்த இடத்த 2 முறை ஆழிப்பேரலை தாக்குனது உறுதியாகுது. இந்த கோவில் இருந்த வரைக்கும் இது தொடர்ந்து வழிபடப்பட்டிருக்கு. காரணம், வெவ்வேறு காலகட்டங்களில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் இங்கே கிடைச்சிருக்கு. அதில் கடைசி கல்வெட்டு 1215ஆம் ஆண்டு பொறிக்கப்பட்டது. தொடர்ந்து இயற்கை சீற்றங்களுக்கு ஆளாகிறதால பல கல்வெட்டுக்கள் அழிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. முன்னவே சொன்ன மாதிரி இது ஒரு முருகன் கோயில். வாசலில் இருக்க கல்லால் செய்யப்பட்ட வேல் அதுக்கு முக்கியமான ஒரு ஆதாரம். ஆனால் இதை விட பெரிய ஆச்சரியம் ஒன்று இனிமே தான் வரப்போகுது. இந்த கோயிலோட கருவறையில் எந்த விதமான தெய்வத்தின் சிலையும் கிடைக்கல. அதோட ஒரு சிலையை வச்சு வழிபட்டதுக்கான சாத்தியக்கூறுகளும் மிக குறைவு. காரணம், இந்த கருவறையோட அளவு. இது மிகச்சிறிய கருவறை. அதோட இங்கே எந்த சிலையும் பிரதிஷ்டை பண்ணதுக்கான அடையாளமும் கிடைக்கல. தமிழர் மரபுப்படி எல்லா சிலைகளையும் தண்ணீர் ஊற்றி சுத்தப்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தின தண்ணி வெளியே போகிறதுக்கான வழியும் எல்லா கோயிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோயிலில் எந்த வழிகளும் அமைக்கப்படலை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்கே ஒரு சிலை இருந்ததுக்கான வாய்ப்பு மிக குறைவு தான். இந்த கோயிலோட மிக முக்கியமான சின்னமாக கருதப்படுற வேல் 2018 மே மாதம் 3ஆம் தேதி அடையாளம் தெரியாத நபரால் இரவில் தாக்கப்பட்டு உடைந்தது. இவ்வளவு வரலாறு மிக்க கோவில் யாருக்குமே தெரியாமல் இருக்கிறது பெரிய ஆச்சரியம்தான்.
இப்போது இந்த கோயில் சம்மந்தப்பட்ட சில கூடுதல் தகவல்களை பார்க்கலாம். பல்லவர் காலத்துலேயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, mahabalipuram ஒரு துறைமுக நகரம். இங்கே வந்த ஐரோப்பிய மாலுமிகள் தங்கள் கையேட்டில் mahabalipuram ஒரு துறைமுக நகரம்னும் அங்கே கடல்லேருந்து பார்க்கும்போது 7 கோயில்கள் தெரியும்னும் அதையே அவங்க வழிகாட்ட பயன்படுத்திக்கிட்டாங்கன்னும் எழுதியிருக்காங்க. இப்போ அதில் மீதம் இருக்கிறது mahabalipuram கடற்கரை கோயில் மட்டும்தான். மற்ற கோயில்கள் எங்கே இருக்குன்னு யோசிக்கிறவங்களுக்கு 2004 சுனாமி அப்போ கடல் உள்வாங்குச்சு. அப்போ சில பெரிய கட்டுமானங்கள் அங்கே தென்பட்டுச்சு. இன்னமும் இங்கே இருக்க மீனவர்கள் தை மாசி மாதங்களில் கடல் நீர் தெளிவாக இருக்கும்போது சில பெரிய பாறைகளை அங்கே பார்க்குறதா சொல்கிறாங்க. இந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டப்ப இது அந்த 7 கோயில்களில் ஒன்றா இருக்கலாம்னு யூகிச்சாங்க. ஆனால் அடித்தளத்தில் இருந்த சங்ககால கட்டுமானத்தை பார்த்தப்புறம் அந்த யூகத்துக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு. பழைய கட்டடங்களை பொறுத்த வரைக்கும் சுண்ணாம்பு பயன்படுத்தி 2 செங்கலை ஒன்றா இணைப்பாங்க. ஆனால் இந்த கோயில் கட்டுமான பணியில் சுண்ணாம்போடு சேர்த்து சுண்ணாம்போட மூலப்பொருளான கிளிஞ்சல்களையும் சேர்த்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை பராமரிக்கிறதுல பல்லவர்கள் மிகுந்த கவனம் காட்டியிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோயிலோட கருவறை மிகச்சிறியது. அதில் எந்த சிலையும் கிடையாது. பிரதிஷ்டை பண்ணதுக்கான எந்த தடயமும் கிடையாது. அப்போ இந்த கோயிலோட கருவறையில் உண்மையில என்னதான் இருந்தது? தண்ணீர் வெளியே போக முடியாதபடி எதற்காக ஒரு கருவறையை வடிவமைக்கணும்? ஒருவேளை இங்கே சிலை இல்லாமல் வேற ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சு கும்பிட்டுருப்பாங்களா? ஒருவேளை அப்படின்னா அந்த பொருள் இப்போ எங்க? இந்த கோயிலுக்கு எல்லா மன்னர்களும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றது இந்த கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள்லேருந்து தெரியுது. ஆனால் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு இந்த கோயிலில் என்ன இருந்தது? கருவறையில் எந்த சிலையும் இல்லைன்றதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த மாதிரி இந்த கோயிலை சுற்றி நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனால் சரியான குறிப்பு கிடைக்காததால எல்லா கேள்விகளுக்கும் யூகம் மட்டுமே பதிலாக இருக்குது. ஆனால் கூடிய விரைவிலேயே சரியான பதில்கள் கிடைக்கும்னு நம்புவோம். இந்த கோயில் சம்மந்தப்பட்ட கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தாராளமாக கமெண்ட்ல சொல்லலாம். நான் சொன்ன தகவல்களில் ஏதாச்சும் தப்பு இருந்தாலும் அதையும் சுட்டி காட்டலாம். இதை யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு பாறையை குடைஞ்சு அதில் சிற்பங்கள் வடிக்கணும்னா அதுக்கு எவ்வளோ பொருள், நேரம், மனித சக்தி தேவைப்பட்டிருக்கும், அந்த அளவுக்கு இதுக்கு செலவழித்து இதை செய்யணுன்றதுக்கான அவசியம் என்ன, அதெல்லாம் வேற பெரிய கேள்வி. எப்படி இவங்களால் இதை செய்ய முடிஞ்சுது? 1000 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கிரானைட் பாறையை குடஞ்சு அதில் அவங்களுக்கு தேவையான சிற்பங்களை இவங்க எப்படி செதுக்கினாங்க? இப்போ கிரானைட்டை செதுக்கிறதுக்கு பல கருவிகள் வந்திருக்கலாம். ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எதை பயன்படுத்தியிருப்பாங்க? இப்படி ஒரு பிரம்மாண்டமான சிற்பத்தை அமைக்க அவங்களுக்கு எவ்வளோ காலம் தேவைப்பட்டிருக்கும்? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் ரொம்ப பக்கத்திலேயே இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.